ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸ் வச்சு நான் கஞ்சி ரெடி பண்ண போகிறேன். அரை லிட்டர் அளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கு மூணு ஸ்பூன் அளவு கஞ்சி மிக்ஸ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு ஆகிறதுக்கு முன்னே நீங்கள் வந்து நல்லா குளிர்ந்த தண்ணியிலே நீங்கள் கஞ்சி மிக்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சூடான தண்ணியில் நம்ம போடும்போது மாவு வந்து கெட்டியாயிரும். அதனால் குளிர்ந்த தண்ணியிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கெட்டி இல்லாமல் நல்லாவே கரைஞ்சி வந்துடும். கவுனி அரிசி கஞ்சி மிக்சியில் பார்த்தீங்கன்னா கவுனி அரிசி, கொள்ளு, பாசிப்பயிறு, அப்புறம் கருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கறனால பார்லி அரிசி கூட நான் வந்து சேர்த்து அரைச்சிருக்கிறேன். மிளகு, சீரகம் எல்லாமே இருக்குது. அதனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கவுனி அரிசி கஞ்சி மிக்சியில் வந்து நார்ச்சத்துலேருந்து எல்லா சத்துக்களுமே உங்களுக்கு அடங்கி இருக்கிறதுனால ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், அப்புறம் கேன்சர் பேஷண்ட்டு, அப்புறம் கிட்னி ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, முடி சம்மந்தமான எல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே நல்லா சரியாயிரும். டெய்லியுமே நீங்கள் வெறும் வயிற்றுல அதிகாலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பதிலாக இந்த கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது எல்லா சத்துக்களுமே நமக்கு வந்து அப்படியே கிடைக்கும். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காலை பத்து டு நைட்டு பத்து மணி வரை கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதுமே நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து கொரியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் ஸ்வீட்டாக சாப்பிடணும்னு சொன்னால் ஜீனி அல்லது நாட்டு சர்க்கரை, அப்புறம் கல்கண்டு சேர்த்து கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸ்வீட் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் அது கூடவே உப்பு அல்லது வெங்காயம், மல்லித்தழை எல்லாமே சேர்த்து சாப்பிடலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் சாப்பிடலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக இருக்கலாம். Thanks for வாட்சிங். Bye friends.